அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட வீட்டை தான் நான் வருது. எங்களோட வீட்டை இல்லை, சாரி, கீரிமலையில் வந்து நாங்கள் நிற்கிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நேற்றே வீடியோவில் சொன்னாங்க ஒரு பயணம் போகிறோம்னா, அதாவது வந்து கீரிமலைக்கு தான் வந்து நாங்கள். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, வசந்தன் அண்ணா இருக்கிற இடம் வந்து கீரிமலை. அப்போ அவங்களோட கோயில் வந்து கொடி ஏறிட்டாமன்னு சொல்லி கால் பண்ணி சொன்னாங்க, வர சொல்லி. அப்போ அதுக்காக வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து அவன் கோயில் தேர். அப்போ வசந்தின் சகோதரங்க மற்ற மூத்தண்ணா அவன் மற்ற சகோதரங்கள் எல்லோரும் வந்த வினம். அவங்க எல்லாருமே கோயிலுக்கு போன வினம். ஆனால் வசந்தம் நான் எல்லாம் போவேல, வீட்டை தான் நின்றாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சனம் அங்கே கோயிலில். அப்போ தம்பி குட்டியெல்லாம் கூட்டி கொண்டு போகிறதெல்லாம் கஷ்டம். மாதிரி நான் வெளியிலன்னு சொல்ல, அப்போ வசந்தம் தானும் போவேலைன்னு வீட்டானுன்றது. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் தான் தொடர்ந்து வீடியோ எடுக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து நான் தனியாக வந்து வீடியோ சேர்த்து கொண்டிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து அன்னையர் தினம். அன்னையர் தினம் எல்லாருக்குமே தெரியும் என்னென்று. அப்போ வசந்த் வந்து அவன் அம்மாவுக்கு வந்து ஒரு கிஃப்ட் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு வாங்க ஏதோ கவுன் ஒன்று எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாரு. அவன் அம்மாவுக்கு கொடுத்து அங்கே அவன் அண்ணா விட்ட தான் நிற்கிது. அப்போ நான் தான் இன்றைக்கி வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். அப்போ வசந்த் வந்து அவன் அம்மாவுக்கு கவுன் எடுத்து கொண்டு வந்தேன். அப்போ எனக்கும் வந்து மிகவும் கவலையாக போயிட்டு, உண்மைக்குமே இன்றைக்கு அன்னையர் தினம் எனக்கும் தெரியாது, நேற்றே தெரியாது. நான் நம்மளுக்கிட்ட வந்துட்டேன், பிரச்சனை இல்லை. அப்போ வசந்த் இப்படி அவன் அம்மாவுக்கு கவுன் எடுத்து கொடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் மனசுக்கு கவலையாக இருந்துச்சு. எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு வெத்தில பார்க்கண்டாலும் நான் வாங்கி கொடுக்க வந்துட்டேன். உண்மைக்குமே வந்து எங்கள் அம்மா வந்து ஒன்றுக்கும் ஆசைப்படாத ஒரு அம்மா வந்து ஒரு என்னத்தை நாங்கள் வாங்கி கொடுத்தாலும் அதை வந்து வாங்க மாட்டாங்கடா அம்மா வந்து. இப்போ ஒரு சட்டை எடுத்து கொடுத்தாலுமோ அதை எடுத்து கொடுத்தாலும் வாங்க மாட்டா. அப்போ நான் என்ன செய்கிறேன்னா, ஏஞ்சம்மாட்ட கொடுத்து தான் அம்மாவுக்கு ஒரு சட்டை துணி எடுத்து கொடுக்கணுனாலும் கொடுக்குறேன் நான். ஆனால் கூடுதலாக அம்மா வாங்குறாள்ண்டா என்னென்னு பார்த்தீங்கன்னா, கட்டாயப்படுத்தி மூத்த அக்கா தான் கூடுதலாக வந்து அக்காவுக்கு அம்மாவுக்கு வந்து கவுனுகள் அதில் வந்து எடுத்து கொடுக்குறது. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து மூத்த அக்கா தான் வந்து அம்மாவுக்கு வந்து கவுன் எடுத்து கொடுத்தா மட்டும் வாங்குவா. ஏனெண்டா அப்புறம் அக்காவுக்கு கோவம் வந்துருமன்றாங்க. அக்கா என்ன கொடுத்தாலும் அம்மா அக்காவை கவுனுகள் அப்படி துணியெல்லாம் எடுத்து கொடுத்தா வாங்குவோம். மற்றும்படி மற்ற பிள்ளைகள் என்ன கொண்டு கொடுத்தாலும் பெருசாக வாங்க மாட்டா. அப்போ நான் என்ன செய்கிறேன்னா, ஏஞ்சம்மா வந்து அம்மா மேலே ரொம்ப பாசம். அதே மாதிரி தான் அம்மாவும் வந்து நல்ல பாசம் ஏஞ்சம்மாவில். அப்போ சரி என்ன ஏஞ்சம்மாட்ட தான் என்னென்றாலுமே வந்து ஒரு துணிகள் எடுத்து கொண்டே கொடுக்குறேன்னா கொடுக்குறது. அப்போ இருந்துட்டு அப்படி ஒரு கிறிஸ்மஸ் இப்போ என்ன இது இல்லைண்டா எடுத்து கொடுத்தா மட்டும் வாங்குவோம். மற்றபடி ஒன்றுக்கும் வந்து ஆசைப்படுற இல்லை. அம்மா வந்து சரியான சிம்பிள். எங்களோட அம்மா வந்து சொன்னப்போனால் வந்து எங்களோட தம்பி வந்து கேம்பஸ் படிக்கும்போது ஒரு இடையில வந்து இந்த யூடியூப் செய்து கொண்டு வந்தான். அப்பா கூடிய அம்மாவுக்கு வந்து இந்த யூடியூப் செய்கிற வந்து பிடிக்காது. முதலாம் விடு விடாண்டிக்கோட பேசிக்கொண்டு நிற்பா, பேசாமல் கேம்பஸ் படிச்சேக்கிற மாதிரி ஒரு வேலையை செய் அப்படி என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறவ எங்களோட அம்மா. ஆனாலும் இல்லாமல் தம்பி வந்து யூடியூப் செய்து வந்தது தானே. ஆனால் அம்மா வந்து இதுவரையும் ஒரு வீடியோவில் கூட அம்மா அந்த முகம் வந்து தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அம்மாவுக்கு வந்து அப்படி அந்த மீடியாவில் வரணுமென்றெல்லாம் அந்த விருப்பமும் இல்லை. அதெல்லாம் அம்மாவுக்கு பெருசாக பிடிக்காது. இப்போ அப்படி நாங்களோட யூடியூப் செய்கிறதுனாவே அம்மாவுக்கு அவ்வளோத்துக்கு விருப்பம் இல்லை. என்ன செய்கிற பிள்ளைகள் வந்து கட்டிட்டு நம்ம அவையில் விருப்பத்துக்கு ஒரு தொழில் தானே என்று அம்மாவை செய்கிறவா. உண்மைக்குமே எங்களோட அம்மா வந்து அன்னையர் தினத்துக்கு உரிய ஒரு ஆள் எங்களோட அம்மா தான். அவ்வளோ ஒரு தியாகின்னு சொல்லலாம் எங்களோட அம்மாவை. என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்படித்தான் நான் என்ன சரியாக கஷ்டப்பட்டு தான் அம்மா வந்து எங்களையெல்லாம் வளர்த்தவா. 7 பிள்ளைகளை பெற்றன்றது சும்மா இல்லை. பெற்று அவ்வளோ பிள்ளைகளையும் ஒரு நல்ல வழிக்கு அம்மா வழிகாட்டி கொண்டு வந்திருக்கிறா. உண்மைக்கும் அம்மா வந்து அப்பா வந்து என்ன சொல்கிறது கொஞ்சம் ஜோலி டைப். அம்மா வந்து எல்லாத்துக்கும் வந்து விரும்ப மாட்டா. அப்பா வந்து அப்படி இல்லை, வந்து கொஞ்சம் ஆடம்பரமானது அப்பா. அம்மா வந்து அப்படி இல்லை. என் அப்பா பார்க்க தெரியும், ஆப்ரேஷன் செய்துட்டு வரைக்கும் அப்பா வந்து கேட்டது தம்பியை வந்து மோதிரம் எடுத்து தர சொல்லித்தான். அப்படி எங்களோட அப்பா வந்து விருப்பம். ஆனால் அம்மாவுக்கு அதெல்லாம் பிடிக்காது. உண்மைக்கும் அம்மா வாழ்கிறது வந்து யாருக்காண்டு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்காகத்தான் அம்மா வாழ்கிறா. அவ்வளோ ஒரு இதாக வாழ்கிறா, ஒரு வைராக்கியமாக இதாக வாழ்கிறேன்டா. ஃபஸ்ட் அவார்ட் கொடுக்கலாம் எங்களோட அம்மாவுக்கு. உண்மைக்குமே நான் சொல்கிறேன், என்ன அவ்வளோ ஒரு இது இவ்வளோ கஷ்டப்பட்டு படிப்பிச்சதுலேருந்து எல்லாத்துலேயுமே இருந்து உண்மைக்குமே தம்பியை கூடி இவ்வளோ கஷ்டப்படுத்தி படிப்பிச்சது அம்மான்னு சொல்லலாம். அவ்வளோ கட்டாயப்படுத்தி ஒரு நல்ல நிலைக்கு அம்மா கொண்டு வருவா. அப்பயும் அடிக்கடி சொல்லுவா, அப்படி அப்பா வேலைக்கு போயிடுமா, தம்பி வந்து கொஞ்சம் கட்டிக்காரனுங்கிற வீட்டில் எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த நிறைய போட்டிகளில் வந்து பங்கு பெற்றினா உடனே அப்பா தம்பி அம்மா தான் எல்லா இடமும் கூட்டிகிட்டு நடந்து கூட்டிகிட்டு போகிறவா, அவன் பஸ்ஸில் கூட்டிகிட்டு போவான் அப்படி என்றெல்லாம் சொல்லுவாள். இந்த காலத்தில் உங்களெல்லாம் பார்க்க விசலாக இருக்குது என்றெல்லாம் பேசுவாள். எங்களையெல்லாம் உண்மைக்கும் அம்மா நல்ல பேச்சு பேசுகிறவா, என்னெல்லாம் பேசுவா. நேற்று கூடி இங்கே கீரிமலைக்கு வரப்போன்னு சொல்ல பேசினவா, அப்போ கொண்டு போக வேண்டாம், இங்கே சரியான வெயில், கொண்டு போகாத பிள்ளைக்கு ஒத்து வராதாண்டி போட்டு. அப்போ உண்மைக்குமே அம்மா பேசுவான்னு எனக்கு தெரியும். இவங்க சருவ கவுட்டா நீட்டு அம்மா நின்றப்பா. அப்போ சரி அண்டி போட்டு நான் சொன்னேன், இப்படி கீரிமலைக்கு அப்புறம் அம்மா சொன்னால் போக வேண்டாமண்டா போ, அங்கே வச்சு அம்மா கிட்ட வச்சு ஒன்றும் கதைக்கல சரின்னு சொல்லி போட்டு விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து தான் இடையில கால் பண்ணி சருவா காட்ட சொன்னேன். அம்மாட்ட சொல்லு இப்படி கீரிமலைக்கு வந்துட்டேன்டா. நான் அம்மா அந்த அப்படி வளர்த்துட்டேன் சின்னதுலேருந்து ஒரு இடத்துக்கு கூடிய அம்மா எங்களை விடுறே இல்லை, தனியாக விட மாட்டா. இப்போ ஒரு கதைக்கு நான் அண்ணாண்ட கடையால் இருக்கோ அப்படித்தான் அண்ணாண்ட கடைக்கு போனான். கடைக்கு போயிட்டு வேற வந்து சரியாக நேரம் சென்றுட்டு, ஒரு நேரம் சென்றுட்டேன் இல்லை, ஒரு 6 மணிக்கு தான் நான் கடையால் விட்டது. அப்போ என்னோட 2 பிள்ளைகள் வேலை செய்ததுகள். அப்போ அவளோட தான் வந்தேன் நானும். வேறேக்கா அண்ணா ஒரு உடுப்பொண்டு தந்து விட்டு அந்த எங்கட விட்டு பக்கத்து விட்டு அந்த அவியல்கிட்ட கொண்டு உடுப்பை இருக்க கொடுத்துட்டு போனோம். அப்போ அந்த அண்டி வந்து என்னோட நல்ல மாதிரி அப்பா கதைச்சு கொண்டு வந்தோம். அப்போ அண்ணாக்கு என்ன செய்ய அம்மா கால் பண்ணி கேட்டிருக்கா, இங்கே அனு இன்னும் காண இல்லைன்னு. ஏன்னா அனு வந்துட்டு அம்மான்றது அண்ணான்னு சொல்லிட்டு அண்ணா வச்சுட்டு போனோம். அப்போ அம்மா ரோட்டுக்கு அனு நடந்து வந்திருக்கிறோம். நான் அந்த அண்டியாக்களோட கதைச்சு கொண்டு இருக்க அம்மா கண்டுட்டு வீட்டை போயிட்டு என்ன அட்டி என்ன கப்பு அடித்து சைக்கிளெல்லாம் தள்ளி விழுத்தி என்ன இவ்வளோ நேரம் சொன்னேன். அப்போ அப்புறம் நான் சொல்லி அப்புறம் அண்ணா அந்த அம்மா பேசி என்ன அப்படி செய்த நீ என்று சொல்ல, அப்போ அம்மா சொல்ல அப்படி இல்லை பொம்பளை பிள்ளை வளர்த்த ஒழுங்காக வளர்க்கணும் என்று சொல்லி அப்படி தான் நம்ம அந்த ஸ்டிக்காங்களை வளர்த்து வந்தவா. அது மட்டும் இல்லை அவ்வளோ இதுக்குள்ளேயும் வந்து அம்மா கஷ்டப்பட்டவங்களெல்லாம் வளர்த்தவா. இப்படி ஒரு அம்மா கிடைக்கிற உண்மைக்குமே நான் வந்து கொடுத்து வச்சிருக்கணும். அம்மான்ற வளர்ப்பு தான் எங்களுக்கு இதுவரையும் இப்படி நாங்கள் நல்ல மாதிரி இருக்கிறோம். உண்மையாக அப்பா வந்து எல்லாத்துக்கும் ஆசை, நகை போட விருப்பம், உடுப்புகள் போட விருப்பம், உங்காலும் போகிறண்டா விருப்பம். ஆனால் அம்மா எங்கட அம்மா இருக்கிற விட்டுடவும் வர மாட்டா, வீட்டிலேயே இருப்பா அப்படியே. மற்றது என்ன அம்மாக்கும் தோடு இல்லையோ சங்கிலி இல்லையோ காப்பு இல்லையோ எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு நகை கூடி எங்களோட அம்மா போடுறதே இல்லை. மட்டும் போட்டால் காதில் வெறும் தோடு மட்டும்தான் போடுவாள், மற்ற கொலர் சோட்டி தான் போடுவாள். அப்போ சொல்லுவா, ஏன் அம்மா உங்கள் காப்பு இருக்குது சங்கிலி இருக்குது வடிவாக போட்டு வழுக்கிட்டு கொண்டு திரி என்ன பார்க்குறாங்களே என்ன நினைப்பின நீ இப்படி திரியிறேன்டா, ஏன் யார் என்ன நினைக்கிற, என்ன என்ன சட்டை கிழிஞ்சிட்டு திரியணும், இல்லை தானே நான் நல்ல மாதிரி தான் திரியிறேன், யாரும் என்ன மாதிரியும் திரியட்டான், இருந்த நிலையை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவா. தாங்களாம் அம்மா மாடு இருக்கிற காலத்தில் வந்து பப்பா காய் மவிச்சு சோறு சாப்பிட்ட காலம்னு சொல்லி சொல்லி அந்த கதையை தான் அடிக்கடி சொல்லுவா. அப்போ அந்த கதை நாங்கள் மறக்க மாட்டோம் என்னதான் வந்தாலும்னு சொல்லி போடும். அப்படி எதுவுமே அம்மா செய்ய மாட்டா. உண்மைக்குமே அண்டைக்கு கூடி தம்பி வந்து ஜெயிலுக்கு போன பிறகு சரியான கவலை அம்மாண்ட மனசில். அம்மாக்குமா வந்து பார்த்தீங்கன்னா வருத்தம் கூடி வந்துட்டு என்னது கால தம்பியால் வருத்தம் வந்தோன்னு கூடி சொல்லலாம். அந்த யோசித்து அழுது அலிசர் அம்மாவுக்கு. அப்போது தம்பியை கண்டதும் அம்மா குளறி அழுதா அதில் இருந்து. அப்போ அந்த கட்டத்தை வந்து யாருமே பார்க்கலாம போயிட்டு சரியான ஒரு மனசுக்கு கவலையாக போயிட்டு அவ்வளோ ஒரு அழுக அழுதவ அம்மா. அவ்வளோ பாசம் தம்பியில் வந்து சரியான பாசம்னு சொல்லலாம். கடைசி பிள்ளை தான் உண்மைக்குமே வந்து சரியான பாசம் அம்மா. அப்போ எங்கே போனாலும் உடனே கால் பண்ணி கால் பண்ணி அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருப்பா அம்மா. தம்பி எங்கே அப்படி போனாலும் முன்னாடி நீங்கள் உங்களை மாறி மாறி என்று சொல்லி கொண்டே இருப்பா. அப்படி அந்த பிள்ளைகளுக்காக வாழ்கிறதுண்டா எங்களோட அம்மாவை சொல்லலாம். உண்மைக்கும் அம்மா ஒரு சூப்பர், அது சொல்லவே இல்லாது. நிறைய பேர் கேட்டு நம்ம அம்மாக்கள் அம்மா ஏன் வீடியோவுக்கு வார இல்லைன்னு அம்மாவே ஒரு காண்டாலும் காட்டுங்க காட்டுங்கன்னு. உண்மைக்கும் அம்மாவுக்கு வந்து அந்த வீடியோவில் வாடுறது அது எழுதல் எல்லாம் விருப்பம் இல்லை. இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் வந்ததுக்கும் அம்மா அடிக்கடி சொல்லுவேன். நான் அப்போவே சொன்னேன்னா இந்த யூடியூப் பலானி இவ்வளோ பிரச்சனை வருது, இதை விட்டுருந்தா ஒரு பிரச்சனையும் வந்திருக்காதுன்னு சொல்லி கவலைப்படும். அந்த இதால் வர்றது எவ்வளோ காசு வந்தாலும் யூடியூப்பால் வந்து இப்போ நிறைய காசு வருதுன்றாலும் அம்மாவுக்கு அந்த காசு வந்து விருப்பம் இல்லை. ஏன் விருப்பம் இல்லை? இதால் இவ்வளோ பிரச்சனைகள் வருது அப்படி இப்படி என்றதால் அம்மாவுக்கு அதான் விருப்பம் இல்லை. என்னென்றாலும் நீங்கள் உங்களோட சொந்த தொழில் செய்து உழைச்சி சாப்பிடணும்னு தான் அடிக்கடி அம்மா வந்து சொல்லிக்கொண்டே இருப்பாள். உண்மைக்குமே நான் கூடி வீட்டை வந்து மிஷின் வச்சிருக்கிறேன். அப்போ அம்மா இந்த உடுப்பெல்லாம் கொண்டு ஒரு கடையில் தான் தைக்க கொடுத்தேன் நான். அப்பா கூடி அம்மா பேசினவா உன்னை எல்லாம் ஒரு ஓயல், என்னை வந்து ஓயல் மட்டும்தான் நான் படித்தேன். நான் என்ன அவங்கள எனக்கு வந்து படிப்பு இல்லை, இல்லாட்டி அம்மா எங்களை படிப்பிச்சிருப்பா, படிப்பு இல்லை. அப்போ அன்றைக்கு கூட இந்த சட்டையை கொண்டு வந்து கொடுத்து ஒரு கடையில் தான் 3 கவுன் வந்து துணி எடுத்து கொடுத்து 3 கவுன் தைக்கணும். ஒரு கவுனுக்கு வந்து 700 ரூபா எடுத்தவங்க. அப்போ அம்மா சொன்னா, பேர் உன்னையும் தான் நான் வந்து தையல் பழக்கினேன், இந்த மாதிரி தையல் எல்லாம் பழகி தைச்சு கொண்டு வந்தேன். இப்போ பேர் உங்களோட ஆடம்பரத்தை குணத்தால் வந்து கடையில் துணி தைக்க கொடுக்குறீங்க, உன்னோட திறமை இல்லையே தைக்கிற திறமை ரெண்டெல்லாம் பேசினவா. இனி என்றாலும் நான் அப்போ தம்பியை சாட்டினேன். அது தம்பி விடா நாம என்ன நான் தைக்கிறேன். எப்படி இருந்தும் குழந்தையெல்லாம் சாட்டாதுங்க, அதுகள் அது தங்களோட வேலை பார்த்து பார்த்து செய்கிற தொழிலை நீங்கள் செய்ய. அப்போ இந்த காலத்தில் வந்து குழந்தை பிறந்தார்கள் வேலைக்கு போவேலையோ ஒன்றெல்லாம் அம்மா பேசினா உதாரணத்துக்கு. அப்போ உண்மைக்கும் அது சரியான கருத்து தானே. நம்ம சொன்னான் என்னோட மிஷின் இருக்குது, கத்திரிக்கோல் இருக்குது, எல்லாம் இருக்குது, கட்டிங் பண்ண தெரியும், எல்லாம் தெரியும். அப்போ அதை வந்து வீட்டில் தைக்க சொல்லி அப்படி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு உதாரணம் சொல்லி அம்மா பேசுவாள். உண்மைக்கும் அம்மாவுக்கு இப்போ கூடி எனக்கு அவ்வளோ பயம் அம்மாவுக்கு இருக்குது. எங்கேயாலும் போகிறேன்னு சொல்கிறேன்ட்டு அவ்வளோ பயம் அம்மாவுக்கு. என்ன தெரியுமா, அம்மா உடனே பேசுவாண்டு. ஆனால் அப்பா வந்து நானும் வாரேன்னு ஏறி கொண்டு வந்துடும் அப்பா. நம்ம அப்படி இல்லை, சரியான ஸ்டிக். அந்த ஸ்டிக்குள்ளேயும் வந்து உண்மைக்குமே நல்ல ஒரு சிறந்த ஒரு தாய் என்ற எங்கள் அம்மா வந்து நான் அடிக்கடி சொல்லுவேன். ஏன்னா உண்மைக்குமே ஒன்றுக்குமே ஆசைப்படாமல் சில பேரண்டா இப்படியெல்லாம் பணம் காசு வந்த நேரத்தில் ஓடி எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் இதாக மாறி வினம் தண்டி வினம். ஆனால் அதுகள் ரெண்டுமே இல்லை அம்மா சரியான இதாக இந்த டைப்பாக வந்து மாறிட்டா உண்மைக்குமே வந்து. அதெல்லாம் வந்து எனக்கு உண்மையாகவே வந்து அம்மாவை பிடிக்கும். எனக்கு இந்த கதையை நான் கதைக்கிறேன். அன்றைக்கி அன்னைய தினம் வந்து அம்மாவுக்கு வந்து சரியான கவலையாக அந்த வசந்த் கூடிய என் அம்மாவுக்கு ஒரு கவுனை வந்து எடுத்துக்கொண்டு கொடுக்கும்போது கவுனை எடுத்து கொடுக்க வந்து நான் வந்து அம்மாவுக்கு வந்து எதுவுமே கொடுக்கல. ஒரு கூடுதலாக என்ன அம்மா செய்கிறது, வெத்திலை பாக்க மட்டும்தான் அம்மா வந்து சாப்பிட்றவா, கூடுதலாக வெத்திலை பாக்கம்மா சாப்பிட்றவா. அதை என்றாலும் நான் இன்றைய வாங்கி கொடுக்கல. இந்த மாதிரி எனக்கு மனசுக்கு கவலையாக இருந்து காலமாக அம்மாவுக்கு சர்வக்காக்கு ஃபோன் எடுத்துனா சர்வக்காக்கு ஃபோன் எடுத்து விஷ் சொன்னேன் அப்படி அன்னைய தினம்னு சொல்லி. அப்போ அம்மாகிட்டையும் சொல்லி விடு சர்வக்கான்னு சொன்னேன் நான். அம்மாவுக்கு அன்னைய தின வாழ்த்துக்கள்னு சொன்னேன் நான். என்றாலும் மனசுக்கு இன்றைக்கு ஒரு கொஞ்சம் கவலையாக போயிட்டு வசந்தவின் அம்மாவுக்கு கவுன் எடுத்து கொடுக்கும்போது நான் அம்மாவுக்கு ஒன்றும் செய்யலையே ரெண்டா ஒரு மாதிரி தான் ஃபீலாக இருந்துச்சு. அப்போ அதான் வந்து பெருசாக வசந்தம் கேட்டது என்னன்ற மூஞ்ச சரியில்லையே, அம்மா உடுப்படுத்து கொடுத்த உனக்கு பிடிக்கல. நான் சார் உங்களுக்கு அப்படி எதுவுமே இல்லை, நீங்கள் உங்களோட அம்மா உடுப்படுத்து கொடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது வசந்த், அது மட்டும்தான், வேறு எதுவும் இல்லைன்னு சொன்னேன் நான். ஏனெண்டா எங்களோட அம்மாவுக்கு வந்து நான் ஒன்றுமே செய்யலை, எஞ்சம்மாண்ட கையால் தான் என்னென்றாலும் கொண்டு அம்மாவுக்கு கொடுக்குறேன் நான். அப்போ அதை நினச்சித்தான் எனக்கு கவலையாக இருந்தது என்று சொன்னேன் நான் வசந்திட்டேன். அப்போ இன்றைக்கும் கேட்டேன் வசந்த் வர சொல்லி, பொம்பளை அம்மா கலாவோலி வேலையில் அடிக்கிறாள் வா வந்து வீடியோ எடுப்போம், இந்த குவாரிக்குள்ளே போய் வீடியோ எல்லாம் எடுப்போம். எனக்கு வந்து இன்றைக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, மனசு வந்து சரியில்லாத மாதிரி இருந்துச்சு, என்னமோ தெரியலை. என்னென்றாலும் பொம்பளை பிள்ளைகள் வந்து கூடுதலாக பாசம் வச்சிருக்கிறது தான் அம்மாக்கள்லேயும் என்றதுலேயும். உண்மைக்குமே வந்து எனக்கு வந்து ரெண்டாவது குழந்தை சொல்லப்போனால் எத்தனை பேர் 3 பொம்பளை பிள்ளைகளுக்குமே குழந்தைகள் எல்லாத்தையும் மறைச்சி பார்த்தாண்டா அம்மா தான். யாருமே வேலைக்காரர் உரமே பிடிக்கல, அம்மா தான் வந்து அரைச்சி பார்த்தவா. இப்போ கூடி கடைசியாக அப்போ கொண்டு பிறந்த முட்டவும் வந்து உண்மைக்குமே நான் நினச்சேன், நான் எங்களோட அம்மா வேலை இயலாது, வேறு யாரும் வேலைக்காரரை ஆக்களை பிடிச்சித்தான் வந்து அரைச்சி பார்க்கணுமெண்டு. ஆனால் அப்படி எதுவுமே செய்யலை. அம்மா வந்து வேணாமன்னு சொல்லி போட்டு தானாக தான் வந்து 41 நாள் மட்டும் 31 நாள் மட்டும் சாரி அப்படியே அரைச்சி பார்த்து வடிவாக பார்த்து விட்டவா. உண்மைக்குமே வந்ததெல்லாம் ஒரு கொடுத்து வச்சிருக்கணும். சில பேர்ட்ட இடத்துல கூடிய எத்தனை பேரை பார்த்து நான் அப்பா அம்மா அம்மாக்கள் இருக்கணும், ஆனால் வேலைக்காரரை பிடிச்சி தான் அரைச்சி பார்க்குறானா ஏன்னு கேட்டால் அம்மா வயது இயலாது, அம்மா அரைக்க மாட்டா அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எங்களோட அம்மா விட கொஞ்சம் வயசு குறைஞ்சாக்கெல்லாம் நான் அப்படி பார்க்க மாட்டோம். எங்களோட அம்மாவுக்கு உண்மைக்குமே வந்து அப்படி இல்லை, வயசும் கூட தனமாக்கும். அது மட்டும் இல்லை கொஞ்சம் இயலாத அம்மாவுக்கு அல்சர் இருக்குது. அதுலேயும் வந்து எங்களை வந்து இப்படி அரைச்சி பார்த்து தம்பி குட்டி எல்லாருக்கும் தலை பிடிச்சி அப்படி இப்படி என்று சொல்லி ஒரு அம்மாண்ட சந்தோஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகள்தான், வேறு எதுவுமே இல்லை. அம்மாவுக்கு ஃபுல் சந்தோஷம் எல்லாமே வந்து பிள்ளைகள் மட்டும்தான். வேறு அப்போ அதுகளில் ஆடம்பரமான அந்த சட்டை போடணும், அந்த நகை போடணும், அப்படி எந்த ஒரு விருப்பமுமே இல்லை. அம்மாண்ட ஃபுல் விருப்பம் ஃபுல்லாக அப்படியே வந்து பிள்ளைகள் பிள்ளைகள் பேர பிள்ளைகள் அது இது அந்த உண்மையாக்குமே வந்து எங்களோட அக்கா இருக்கிறா, மூத்த அக்கா, அவன் அந்த பிள்ளைகள் வந்து இப்படி தான் ஓஎல்ஏஎல் படிக்க ஒவ்வொரு நாளும் அந்த எக்ஸாம் எழுத போப்பேனா. இப்போ கடைசியாக சுமின் ஏஎல் எக்ஸாம் எழுத போய்க்கெல்லாம் அம்மா அந்த காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போவோம். இப்போ பார்க்கும்போது சரியான சந்தோஷமாகவும் இருக்கும். உடனே அம்மா அழுதுவா அழுவா டக்குன்னு அவங்களுக்கு நம் கிஃப்ட்டுகள் கொடுப்பா. அது ஒரு பெரிய சந்தோஷம் மாதிரி.
இருக்கும் அம்மாவுக்கு. அதுதான் நம்ம அந்த உலகம். இப்போ ஒரு கேக் வெட்டக்கூடிய அம்மா இல்லை வீடியோவில் இல்லை. சில பேர் சொல்லி நம்ம தீமிர் பிடிச்ச அந்த மனுஷி ஒரு வந்துச்சு பிள்ளைகள்ட்ட கேக் வெட்டுக்கானா அப்படி எல்லாம் இல்லை. நீங்கள் நிற்கிற மாதிரி அம்மா கேக் வெட்டுக்கு வீடியோ நிப்பாட்டி போட அந்த டைம் வந்து தான் செய்கிற கடமையை வந்து அம்மா செய்துட்டு தான் போவா. கேக் வந்து தீத்தி பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியது, பேர பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியது காசோ இன்னமோ என்னென்றாலும் வந்து அம்மா கொடுத்துட்டு தான் போவாள். அவ்வளோ ஒரு இது. அப்போ எனக்கு அதான் இன்றைக்கி சரி அன்னையர் தானே அடி போட்டு நான் இதுக்கு வந்து தனியாக இருந்து வீடியோ எடுத்து கொண்டு வந்துக்கிறேன். எல்லாருமே வந்து நிற்கணும், ஒரு பேர் நிற்கணும் போட்டாங்க இங்கெல்லாம் தண்டி கொண்டு நிற்கணும் தண்டி கொண்டு. அப்போ எனக்கு கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு, இப்போ என்ன வீடியோ எடுக்கிறேன்னு. அது எனக்கு இன்னும் கவலையப்படுத்தினாண்டா அந்நேரத்தினம் சரி விஷ் பண்ணி நான் வசந்த் அந்த திடீர்னு என் அம்மாவுக்கு அந்த உடுப்படுத்தி கொடுத்தேக்க அவன் அம்மா வந்து வசந்துக்கு சொக்கலையெல்லாம் கிள்ளி தண்டி கொண்டு இருக்க அதை பார்த்தது மனசுக்கு கொஞ்சம் கவலையாக ஏற்படுத்திட்டு அதான் வந்து சரி என்ன செய்கிறது தண்டி போட்டு வந்து இதுக்கு எந்த ஒரு வீடியோ அம்மாவை பற்றி என்னாலும் கதைச்சி ஒரு வீடியோ பதிவு செய்வோம் போட்டு அந்நேரத்தினம் தானே உண்மைக்குமே அன்னைய தினத்துக்கு அம்மாவை வந்து இப்படி அம்மா கிடைச்சாக்கு வந்து நாங்கள் கொடுத்து வச்சுருக்கோம்னு தான் அடிக்கடி சொல்லுவேன். அம்மா அப்பா வளர்ப்பை பார்த்தா தெரியும் பிள்ளைகள்ட்ட ஏதோ இந்த உண்மைக்குமே வந்து அம்மாண்ட வளர்ப்பு சூப்பராக தெரியாது. இன்னுமே அந்த பிள்ளைகள் வந்து நாங்களும் ஒரு கெட்ட வழிக்கு போக மாட்டோம் அண்டு வடிவாக சொல்லுவோம். இப்படி என்ன ஒரு பணம் வந்தாலும் என்ன வந்தாலும் நாங்கள் அந்த இருந்த நிலையை வந்து கடைசி மட்டுக்கும் மறக்க மாட்டோம். ஏன் மறக்க மாட்டோம்ன்றதுக்கான மெயின் காரணம் வந்து தாய் தகப்பன் செய்கிற இது தான் என்று சொல்லிவிடும். அதுக்கு உண்மையாக உதாரணம் எங்களோட அப்பா வந்து அதுக்கப்புறம் எங்களோட அப்பா வந்து நகை போட்ட அப்புறம் எங்களோட அப்பா மாறுறது இல்லை, கடைசி மட்டுக்கும் இல்லை. அப்போ எத்தனை நகையை மோதிரமோ எத்தனை சங்கிலி போட்டாலும் அந்த ஆள்கிட்ட குணம் அதுதானே. யாரை கண்டாலும் இரக்க குணம், யார் வீட்டுக்கு வர வேணுமென்ற அவ்வளோ ஒரு புழுவம் சந்தோஷம். அப்படித்தான் எங்களோட அப்பாவும் அதே மாதிரி தான் எங்களோட அம்மாவும். மற்றபடி அம்மாவுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. எத்தனை பேர் வெளிநாட்டுக்காரர் கூடி வந்து வீட்டை வந்து திரும்பி அம்மாவை வந்து பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம்ன்றாலும் அம்மா சில வழியில் வர மாட்டா, வழியில் சீ நான் வர இல்லையான்னு சொல்லுவாள். ஏன்னு என்று கேட்டால் சீ சும்மா இரு, என்னதை வந்து கதைக்கிறது என்று சிலர் சொல்லுவா. சில பேர் வந்து என்ன போவா, சில பேர் என்ன மாட்டா. அப்படி ஒரு சார்ந்த குணமுள்ளவாக அமைஞ்சிட்டாம்மா. மற்றும்படி எதுவும் இல்லை. உண்மைக்குமே வீட்டுக்கு வந்து யார் ஒரு இப்போ ஹெல்பிங்காரெல்லாம் தம்பிகிட்ட அம்மா தம்பியோட தான் இருக்கிறா. அப்போ ஹெல்பிங்காரெல்லாம் நிறைய பேர் வருவினம் வந்தால் உண்மைக்குமே அம்மா சமைச்சு அந்த டைம் வந்து அவங்கள வந்து சாப்பிட சொல்லி போட்டு தான் விட்டு அனுப்பி விட்டுட்டு போவாங்கடா அம்மா. அவ்வளோ ஒரு இதான அம்மா. அப்போ எனக்கு அதான் இதாக இருந்துச்சு. சரி ஓகே, இன்றைக்கு அந்நியத்தின மண்டை அப்படியாவது ஒரு கதைச்சு அம்மா பற்றி ஒரு இது போடணுமென்று இருந்துச்சு, இது தோணிக்கொண்டே இருந்துச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து பதிவு செய்திருக்கேன். ஓகே, இந்த வீடியோ வந்து நான் முடிச்சு கொள்ள போகிறேன். எனக்குமே சிட்டியான விஜிலா கிடக்கு இன்றைக்கு வந்து உண்மைக்குமே கீரி மலை சிட்டியான விஜிலா அப்பா தாங்கலா வெயிலாக கிடக்குஞ்சு. இப்போ எல்லாம் கழுத்துக்குள்ளால எல்லாம் மூடிக்கொண்டே இருக்குது, கலகலாண்டி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கு. ஓகே, எல்லோரும் திரும்ப சொல்கிறேன், எல்லா அன்னையருக்கு வந்து அன்னையர் தின நல் வாழ்த்துக்கள். உண்மைக்குமே வந்து யாருண்டாலும் உங்களோட அம்மா அப்பா வந்து நேசித்து கண்டிப்பாக நல்ல மாதிரி நல்ல முறையில் வந்து பாருங்க. அந்த ஹோம்கள் அப்படி இப்படி யாருமே கொண்டே விடாதீங்க. சரியான கவலையாக இருக்கும் அவங்கள அப்படியெல்லாம் விடும்போது. அப்படி யாருமே அந்த தவறுகளை வந்து செய்யாங்க. கண்டிப்பாக உங்களை பார்க்குறதுக்கான வசதி இருந்தால் கண்டிப்பாக எப்படியாவது அம்மாக்களை வச்சு வடிவாக பாருங்க. அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், யாரு கண்டாலும். இப்போ எங்களோட அம்மா கூடி என்னோட தான் இருந்தவா. ஆனால் கடைசியாக பார்த்தா கல்யாணம் கட்டி என்ன பிறகு எங்கம்மா பிறகு மட்டும் கூடி என்னோட தான் இருந்தவா. கடைசியாக இப்போ தம்பி அங்கே காணி வாங்கி வீடு வாங்கி இது இருந்துட்டேன். அப்புறம் அம்மா போய் கடைசி பிள்ளை நான் ஆம்பளை பிள்ளைன்னு அங்கே போய் இருந்துட்டா. கண்டிப்பாக அம்மாவுக்கு கூடிய இயலாத ஒரு நிலை வந்துச்சுன்னா நாங்கள் இருக்கிற 4 பொம்பளை பிள்ளையுமே வடிவாக வச்சு பார்ப்போம். அதுக்காக அந்த ஆம்பளை பிள்ளை பார்க்க மாட்டோம். எல்லா ஆம்பளை பிள்ளை அவங்களும் நல்லா பார்ப்பாங்களா அண்ணாக்கள் எல்லாருமே. நான் பொம்பளை பிள்ளைகள் அம்மாக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையில வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் வடிவாக அம்மாவை நாங்கள் வச்சு பார்ப்போம். அதே மாதிரி தான் நீங்களும் சொல்லுங்கள். அந்நிய தினம் வந்து யாருமே அம்மாக்களை வந்து பேசாதீங்கோ, அவங்க மனசு காயப்படுற மாதிரி எதுவும் நடந்து கொள்ளாதீங்கோ. நீங்களும் வந்து உங்களோட அம்மாவை வந்து நல்ல வடிவாக பாருங்க. ஓகே, எல்லா அனைத்து அந்நியர்களுக்கும் வந்து அந்நிய தின நல்வாழ்த்துக்கள். ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
அம்மா நீ அற்புதம். அம்மா சொன்ன அற்புதமான பொய்களில் ஒன்று, கடைசி உருண்டையில்தான் எல்லா சத்தும் இருக்கும், இதை மட்டும் வாங்கி கோடா கண்ணா என்று. நாம் பெற்ற முதல் ரத்த தானம் எது தெரியுமா? நம் அம்மாவின் பால்தான். தன் அம்மா தனக்கு என்னவெல்லாம் செய்தாள் என்பதை மனிதன் கடைசி வரை உணர்வதில்லை. அவன் அதை உணரும் போது அவள் உயிரோடு இருப்பதில்லை. அம்மா என் அருகில் இருந்தால் கல்பாறை கூட பஞ்சு மெத்தைதான். சொல்ல வந்ததை சரியாக சொல்ல முடியாமல் தவித்து நின்றுவார் தாய்மொழியின் அருமை புரியும். வெளிநாட்டில் இருந்துவார் தாய் நாட்டின் அருமை புரியும். இதே போல தாயை விட்டு தள்ளி இருந்துவார் தாயின் அருமை புரியும். என் முகம் பார்க்கும் முன்பே, என் குரல் கேட்கும் முன்பே, என் குணம் அறியும் முன்பே என்னை நேசித்த ஒரே மனித இதயம் என் அம்மா மட்டும்தான். ஒரு அம்மாவின் இறுதி ஆசை என்ன தெரியுமா? என் கல்லறையின் மீது உன் பெயரை எழுதி வை, உன்னை நினைப்பதற்கல்ல, அங்கும் உன்னை சுமப்பதற்கு. என்னை நடக்க வைத்து பார்க்க வேண்டும் என்ற ஆசையை விட நான் விழுந்துவிடக் கூடாது என்ற கவலையில்தான் இருந்தது என் அம்மாவின் கவனம். நான் ஒரு முறை அம்மா என்று அழைப்பதற்காக பிரசவ நேரத்தில் 1000 முறை அம்மா அம்மா என்று கதறியவள் தான் என் அம்மா. குழந்தைகளின் பல்வேறு அழுகைகளின் அர்த்தம் புரிந்த ஒரே டிக்ஷனரி புக் அம்மா மட்டும்தான். தாய்மையின் வழி என்னவென்று எனக்கு தெரியும். அதனால்தான் அன்று அம்மாவுடன் சேர்ந்து நானும் அழுதேன் பிறக்கையில். தேங்காய் திருகும் போது அம்மாவிடம் திட்டு வாங்கி கொண்டே சாப்பிடும் சுகமே தனி. அம்மா அப்பா ஆடம்பரமாய் கட்டி கொடுத்த வீட்டை விட உன் ஆடையில் கட்டி தந்த அந்த தொட்டில் வீடுதான் பெரும் நிம்மதியை தந்தது. நோய் வரும்போது ஓய்வுக்கு பாயை தேடுவதை விட என் தாயை தேடுது மனசு. உலகில் மிகவும் அழகான வார்த்தை எது தெரியுமா? எனக்கு அம்மா, உங்களுக்கு அம்மா என்பது வெறும் பெயர் அல்ல, மறப்பதற்கு அது உயிரோடு கலந்த உதிரத்தின் உறவு. 1000 கைகள் என் கண்ணீரை துடைத்து போனாலும் ஆறாத துன்பம் அம்மாவின் சேலைக்கு தலைப்பில் துடைக்கும் போதுதான் நீங்கியது.
கடைசி தோசை சாப்பிடும் போது சட்னியை வேண்டும் என்று அதிகமாக வைத்து சட்னியை காலி செய்வதற்காக இன்னொரு தோசை வைக்கிறது தான் அம்மாவின் அன்பு. நான் நேசித்த முதல் பெண்ணும் என்னை நேசித்த முதல் பெண்ணும் நீதானே அம்மா. மண்ணறையில் உறங்கச் சொன்னால் கூட தயங்காமல் உறங்குவேன். ஆனால் அம்மா நீ வந்து ஒரு தாலாட்டு பாடினால் மூச்சடக்கி ஈன்றா என்னை என் மூச்சுள்ள வரை காப்பேன் அம்மா உன்னை. அன்பை பற்றி படிக்கும் போதெல்லாம் தமராமல் வந்து போகிறது அம்மாவின் முகம். உலகில் தேடி தேடி அலைந்தாலும் மீண்டும் அமர முடியாத ஒரே சிம்மாசனம் அம்மாவின் கருவறை. வாழ்க்கையில் தியாகம் செய்பவர் அப்பா, வாழ்க்கையே தியாகம் செய்பவர் அம்மா. அம்மா அன்று நம் தொப்புள் கொடியை அறுத்து நம் உறவை பிரிக்கல, அது நம் பாசத்தின் தொடக்கத்துக்கு வெட்டப்பட்ட திறப்பு விழா ரிப்பன். உணவு என்பது மருந்து, ஆடை என்பது மானம், பணம் என்பது தேவை, ஆங்கிலம் என்பது மொழி, தமிழ் என்பது உயிர், அம்மா என்பது பாசம். நிச்சயம் இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கவங்க எல்லாருக்குமே அனுப்புங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு கருத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து.